இல்லை, இது ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து ஒரு விசேஷமான நாள். என்னோட அஹ், தம்பி செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமாரோட கல்யாணம். நான் தான் தாலி எடுத்து கொடுக்கணும்னு சொன்னான். சரி கிளம்பி வரேன்னு சொன்னேன். அஹ், அவன் விருப்பப்பட்டான். அவன் எனக்காக உழைச்சிருக்கான் இத்தனை வருஷம். ஸோ அந்த தம்பியோட குடும்பம் நல்லா இருக்கணும், அவனும் நல்லா இருக்கணும், அவன் கட்டிக்க போகிற போ அந்த அந்த ப- ப- பிள்ளையும் நல்லா இருக்கணும். ஸோ அந்த வகையில் வந்தேன். ஸோ வந்த வகையில் வந்து நான் மீனாட்சி அம்மன் கோயில் போ போ போகாமல் நான் எப்படி ஊருக்கு திரும்பி போக முடியும்? அம்மா வந்து என்னை வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டாங்க. ஸோ அம்மாவுக்கு அம்மா வந்து ஒரு புடவை கொடுத்தாங்க, அஹ் அம்மனுக்கு கொடுத்தேன். ஆஹ் சிவபெருமாளை பார்த்தேன். ஆஹ் இது எனக்கு இதே தெருவில் வந்து திமிரு படப்பிடிப்பு நடத்தணும் ரெண்டாயிரத்தி ஆறில். பத்தொம்போது வருஷம் கழிச்சு அஹ் கோ- இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன் நிறைய முறை. இது கோயிலுக்கு வரும்போது ஒரு வைப்ரேஷன் இருக்குது. நல்லா உழைக்கணும், நல்லா அஹ் சமுதாயத்துக்கு நல்லா செய்யணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து ஆஹ் கொ- கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கோயில் இது. ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில். ஸோ மனசார வேண்டிக்கிட்டேன். ஆஹ் அதான் ஆஹ் அதுக்கு தான் வந்து தரிசனம் ரொம்ப நல்லா இருந்தது.
சார், தரிசனம் எப்படி இருந்தது உள்ள நீங்க பார்க்கும்போது பக்தர்கள்?
மக்கள் எல்லாரும் சந்தித்தேன். பாமர மக்கள் எல்லாரும் வந்து எனக்கு அதான் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, சிரிச்ச முகத்தோட என்னை வந்து பார்த்துட்டு ஆஹ் வணக்கம் சொல்றது, ஆஹ் நீ நல்லா இருக்கணும்னு என் த- என் த- என் தலையை தொ- தொட்டு வயசானவங்க வந்து நீ நல்லா இருக்கணும், நீ ஆரோக்கியமாக நல்லா இருக்கணும், நீ நல்லா பண்ணணும், நீ நல்லா வரணும் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லும்போது, பொதுவாக எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க. இது வந்து யாருன்னே தெரியாது. நிறைய அஹ், பெரியவங்க வந்து சொல்லும் போது இது எனக்கு கிடைச்ச பாக்கியம் தான் நான் சொல்ல முடியும். இது வந்து என்னை ஊக்கப்படுத்துது, அடுத்தடுத்த படங்கள் வந்து இப்போ ரொம்ப சிறப்பாக பண்ணணும் அப்படின்ட்டு. ஆஹ் அதுதான் அதுக்கு தான்.
சார், திரையில புரட்சி தளபதியா இருக்கிறீங்க. நம்ம இந்த நடிகர் சங்கத்துல கட்டடம் கட்டுறதுக்கு என்னென்ன புரட்சி பண்ணியிருக்கிறீங்க? புரட்சிகள் ரொம்ப குறைவா இருக்கே சார். இவ்வளவு வருடங்களா சார் கட்டடத்தை போட்டு இழுக்கிறது?
இல்லை இல்லை, ஒம்பது வருடத்துக்கு காரணம் நாங்கள் இல்லைங்க. ஆஹ் ஒருத்தர் வந்து நாலு மாசத்துல முடிக்க வேண்டிய கட்டடத்தை வந்து ட- அஹ் தேவையில்லாம ஒரு எலெக்ஷனை நடத்தி, அந்த எலெக்ஷன் நடத்துனதுக்கு அப்புறம் கவுண்டிங்ன்ற பேர்ல ஒருத்தர் கேஸை போட்டு அது ஒரு மூணு வருஷம் தள்ளி போட்டு, அ- அது அதுக்கப்புறம் வந்து கரோனா வந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது ஒம்பது வருஷம் கடந்து போ போயிடுச்சு. இது மூணு வருஷத்துல முடிக்க வேண்டிய ஒரு விஷயம். பட் இருந்தாலும் ஆஹ் இன்னொரு நாலு இன்னொரு நாலு
இருங்க இருங்க இருங்க.
தாலி கட்டி நிற்கிறாரு
மாசத்துல வந்து
அப்படியா?
பாவம்.
ஆஹ் இந்த கட்டடம் வரும், பெருசா வரும்.
அவர் போய் தான் எடுத்து கொடுக்கணும். அதுக்காக முகூர்த்த வெயிட்டிங்.
சார், மீண்டும் மதுரையோட கதைக்களமா படம் அமைஞ்சா பண்ணுவீங்களா?
தமிழ்நாடு
அப்ப ஜல்லிக்கட்டு, சிலம்பம் இதை பேஸ் பண்ணி மீண்டும்
என்ன எ- எனக்கு என்ன விட்டுற மாட்டாங்க இயக்குனர்கள். ஏன்னா நான் மதுரைக்காரன் தான் அப்படின்னு ஆஹ் இயக்குனர்கள் மட்டும் இல்லை, இங்கிட்ட இருக்கிற வசிக்கிற எல்லா பொதுமக்களும் நினைக்கிறது வந்து என்னோட சொந்த ஊர் மதுரைன்ட்டு. நான் அந்த வகையில வந்து அது ஒரு பாக்கியமா நினைக்கிறேன். கண்டிப்பா நான் பண்ணுவேன்.
சார், மதுரை மக்களுக்காக அந்த டைலாக் சொல்லாமா? நானும் மதுரைக்காரன் தானே.
நானும் மதுரைக்காரன் தான்டா.
தவிர்க்கலாம் தவிர்க்கலாம். இது வந்து தூண்டி விட்டு இது வந்து தேவையில்லாத ஒரு எஸ்கலேஷனு, தவிர்க்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளுக்காக நம்மளை பாதுகாக்கிற இராணுவ வீரர்கள் வந்து இழக்கிறது வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பேப்பரில் படிக்கும்போது அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு எங்களால் ஓரளவுக்கு உணர முடியும். ஆனால் அங்கிட்டு போய் பார்க்கும்போது தான் தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க நம்ம நம்ம எல்லையை காக்கிறது. வார் வந்து தேவையே இல்லைங்க. இப்போ war is not necessary at all. ஏன்னா பவுண்டரிஸ் போட்டாச்சு ஒவ்வொரு கண்ட்ரிக்கு. ஸோ அந்த வகையில் வந்து அதை மையப்படுத்தி எல்லாரும் வந்து அது புரிஞ்சுக்கிட்டு புரிதலோட செயல்பட்டாங்கன்னா வாரே தேவையில்லை. ஆக்சுவலாக
சார், லாஸ்டா நீங்க அன்னைக்கு பார்த்த மதுரை மக்களுக்கு இப்ப பாக்குற மதுரை மக்களுக்கு எப்படி இருக்கு உங்களுடைய ரசிகர்கள்?
மதுரை மக்கள் வந்து மாறவே மாட்டாங்கப்பா. ஒரு விஷயத்துல, ஒரே ஒரு விஷயத்துல மாறவே மாட்டாங்க. அது என்ன விஷயம்னா பாசம். அது பாசம், ரெண்டாவது உணவு. இந்த ரெண்டு விஷயம் வந்து மாறவே மாறாது. எத்தனை நூறு வருஷம் கழிச்சு நீங்க வந்தாலும் அதே பாசம் இருக்கும், அதே சிரிப்பு இருக்கும், அதே.